வணக்கம். நம்ம இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூமி அழிய போகுது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி தான் நான் பார்க்க போறோம். இதற்கு முன்னாடி நம்ம பூமி அழிய போகுது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆளாளுக்கு ஒவ்வொன்றை கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 2012 உலகம் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு படம் வந்தது, ருத்ரம் 2012 அப்படின்னு சொல்லிட்டு. அதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2012 உலகம் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி நிறைய விதம் பேர் நிறைய விதமா பேசிட்டு இருந்தாங்க. இதற்கு முக்கியமான காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாயன் நாகரிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாகரிகம் இருக்காங்க. இவங்களோட காலண்டரு 2012 டிசம்பர் 21 முடியுது. அதனால நம்ம எல்லாரும் 2012 இந்த உலகம் வந்து அழிய போகுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய விதமா பேசிட்டு இருந்தாங்க. 2012 டிசம்பர் 21 தாண்டி 22, 23 அப்படின்னு போய் வருஷங்கள் போய் 2024 வந்துருச்சு. கிட்டத்தட்ட 12 வருஷம் முடிஞ்சு போயிருச்சு. இந்த உலகம் அப்படியே தான் இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய 2012 வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு டெக்னாலஜிலாம் கொஞ்சம் அட்வான்ஸ்டா இருந்த அந்த சமயத்திலேயே நிறைய மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, இந்த 2012 உலகம் அழியும் என்பதை நம்பிக்கொண்டு நிறைய பேர் நிறைய விதம் பேசிட்டு இருந்தாங்க. உலகமே அழிய போகுது, என்னப்பா நீங்க ஜாலியா இருங்கப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய விதம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா எந்த விதமான டெக்னாலஜியுமே இல்லாத ஒரு காலத்துல, நம்ம தாத்தா பாட்டி காலத்துலதான் அப்பயும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த உலகம் அழிய போகுது அப்படிங்கிற ஒரு வதந்தி பரவி அவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் 2 மாசத்துல உலகமே அழிய போகுது, நம்ம எதுக்கு இப்படி எல்லாம் இருந்துகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கிற சொத்து மாடு கண்ணுக்குட்டி எல்லாத்தையும் வித்துட்டு மொத்தமா குடிச்சு அழிச்சு ஜாலியா இருந்து என்ஜாய் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தெரிய வருது இந்த உலகம் அழியல அப்படின்னு சொல்லி. நிறைய பேர் இப்படி பண்ணீங்களான்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிலர் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறது உண்மை அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப இந்த உலகம் என்பது அழியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படிங்கிறத என்ன பண்றாங்க விஞ்ஞானிகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய டைம் சொல்லிட்டு இருந்தாலும், மக்கள் வந்து ஒரு சில டைம் அவங்களோட அதீத ஆர்வத்தின் காரணமாக உலகம் அழிய போகுது அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா அதை வந்து நம்பிடுறாங்க. இப்ப மாயன் காலண்டர் வந்து 2012 முடிவடையுது அப்படின்னா அதுக்கு மேல அவங்க அந்த நாகரிகத்தை சேர்ந்தவங்க காலண்டர் உருவாக்காம இருந்திருக்கலாம், அதனால அது முடிவடைஞ்சிருக்கலாம். மாயன் காலண்டர் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால உலகமே அழிஞ்சிரும்னு சொல்லி யாராவது சொன்னாங்கன்னா எதுக்கு இந்த மக்கள் நம்புறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனா இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா உலகம் என்பது அழிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அழிஞ்சிருமா? எது 20 வருஷத்துல அழிஞ்சிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, 20 வருஷம்லாம் சொல்லல அவங்க, 250 மில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறமா தான் இந்த உலகம் அழியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. 250 மில்லியன் ஆண்டுகள்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம இருக்க போறது 50 வருஷமோ 60 வருஷமோ, மேக்சிமம் போனா 100 வருஷம் தான் நம்மளோட ஆயுட்காலம். 250 மில்லியன் வருடங்களுக்கு அப்புறமா நடக்க போறத நம்ம பாக்குறதுக்கு இருக்க மாட்டோம் அப்படிங்கிறதுனால இந்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன வேணா சொல்லுவாங்களா, அதெல்லாம் நம்ம கேட்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்குள்ள வருது.
என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த புவி வந்து வெப்பமயம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கு, அதனால இப்ப இருக்கக்கூடிய டிகிரி செல்சியஸை விட அதிகமான டிகிரி செல்சியஸ் 250 மில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் இருக்கும். அதனால இந்த உலகம் பூமி இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள் வாழ்வதற்கான சூழ்நிலை இல்லாம போயிடும், அதனால இங்க உயிரினங்களும் வாழாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி பூமியில நிலவுனதாகவும் அவங்க ஆராய்ச்சியாளர்கள் எடுத்து எடுத்து கூற்றுகளை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. நமக்கு என்ன தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 50,000 வருடங்களுக்கு ஒரு முறை உயிரினங்கள் வந்து பாத்தீங்கன்னா பரிணாம வளர்ச்சி அடையும் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. எப்படி குரங்கிலிருந்து மனிதன் பிறந்து வந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். இப்போ ஒரு கூற்ற ஸ்ட்ராங்கா என்ன வைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரங்குக்கும் மனிதனுக்கும் மூத்த மூதாதையர் ஒரு இனம் இருந்ததுல இருந்து தான் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மனிதன் என்கிற இனம் தோன்றிருக்கு. இப்ப இருக்கக்கூடிய மனித குரங்குல இருந்து டைரக்டா வந்து மனிதன் பரிணாமிச்சு வர கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விதமா பேசுறாங்க. இந்த பரிணாம வளர்ச்சி அடையணும் அப்படின்னா 50,000 வருடங்கள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப பூமியோட தட்பவெப்ப சூழ்நிலை மாறிட்டே வந்துச்சு அப்படின்னா அந்த 50,000 வருடங்களுக்கு அப்புறம் இந்த பூமியோட தட்பவெப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஏன் உயிரினங்கள் மாற்றம் அடையக்கூடாது அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள வருது. இதற்கு ஆராய்ச்சியாளர்கள் என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறத நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியது இருக்கு. அப்ப புவி வெப்பமயமாதல்னால உலகம் அழிய போகுது, அது 250 மில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்க போகுது அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. கார்பன் வெளியேற்றம் அதிகமா இருக்கிறதுனாலையும் இந்த வெப்பம் என்பது அதிகமா இருக்கும். கார்பன் டை ஆக்சைடு இப்ப இருக்கிறத விட 3-4 மடங்கு நம்ம பூமியில அதிகமாக காற்றுல கலந்துரும். இதனால வெப்பம் அதிகமாகி ஒட்டுமொத்தமா உயிரினங்கள் அழிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரியான கூற்றுகளை கேட்கிறப்ப உங்களுக்கு என்ன தோணும்? எரிமலைகள்லாம் அடியில இருக்கக்கூடிய அந்த நெருப்பு குழம்புகள்லாம் பூமி மீது வந்து பரவிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நிறைய மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்களை கேட்கிறப்ப உங்களுக்கு என்ன தோணும்? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.